சவுண்டு வேறு அட்வென்ச்சராட்டு இருக்குது.
வாங்கம்மா.
ம்.
ஏறிடுவீங்களா நீங்க?
நம்ம இடத்த கேட்டுக்கலாம் மாமா.
ஏற்கனவே போயிட்டு வந்துருக்கு.
அப்புறம் இப்போ இப்படி
சரி, வரும்போது வந்து
ஏன் நிக்கிறீங்க?
இருப்பிட்டு அப்பிச்சு போன பிறகு போ. உண்டாத நீ
ஏய், முன்னாடி போகக்கூடாது பண்ணியே. பிருத்திவி, பின்னாடி வா.
அந்த பை கொண்டாங்க, அதை கொண்டாங்க.
நைட்டெல்லாம் போக முடியாதும்மா.
நைட்ல தானே அத்தனை ஜனம் போகும்.
டார்ச் லைட் அடிச்சு போகிறாங்க.
ராத்திரிலாம் ஒண்ணும் இல்லை.
நாங்க போய் சாப்பிடலாமே போகணும்.
எல்லாம் கூழாங்கல் மாதிரி.
கல்லு கால் வைக்க பயமா இருக்கு.
ஏன்டா வடிவேலு,
நீ கவனம்.
என்ன நம்ம மட்டும்தான் இந்த வழியில போற, வேற யாரையுமே காணோம்.
எல்லாம் இதில் தான் வருவாங்க.
அப்புறம் யாருமே வரல.
யாரையுமே காணோம். இப்போ இத்தனை பேர் நம்ம கூட சாமி கும்பிட்டு
என்ன பின்னாடி வர்றாங்க?
ஆ பேசிட்டு வரேன்.
நான் நான் நான்
என்னடா இது, ஒரு சித்தர் பக்கத்துக்கான இப்படியெல்லாம் போகணும்.
டூ ஹவர்ஸ் நடக்கணும்.
நான் கஷ்டப்பட்டு வரணும்னு தான் அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு. அவங்க அப்ப எத்தனை நேரம் நடந்திருப்பாங்க.
அவங்க நடக்கிறதுக்கு நம்ம நடக்க சார்.
ஹாய்,
ஏய், ஆகாது பேசாத நட.
இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவரு தேவைக்கு நம்ம வரல, நம்ம தேவைக்கு தான் நம்ம வர்றோம். அவரை பார்க்குறோம். ஏமா வீடு கட்டணும்னு நினைச்சு கல் அடிச்சு வச்சுட்டு
ஆ ஆ வரும்போது பார்த்துக்கலாம்.
கல்லுலயே ஒரு வீடு கட்டி
நீ எப்படி?
போயிட்டு நான் அங்கேயே வச்சிருங்க வேணா.
ம்
சனிக்கிழமை திங்கக்கிழமை வந்து கூப்பிட்டுக்குறோம்.
ஆ சரி. ஸ்கூல் இல்லையா?
ஸ்கூல் இருக்கு.
அதுக்குள்ளேயே போகணுமா?
என்ன
படிக்கிட்டே இருக்காடாங்கம்மா.
இருக்காது இப்படி. ஏன் சர்வா மலை மேலெல்லாம் ஏறி ஆடிட்டு இருக்கிற?
இங்க பாரு.
பார்த்துப்பா,
இறங்கு, இறங்கி வா.
பார்த்துருங்க.
எங்கிட்ட வழியே இது இல்லை.
இப்படி இருங்க.
இங்க நல்லா ஃபிளாட்டா இருக்கு.
தூரம் வழிங்களா?
இல்லை தெரியாம.
நைட்டு வரும்போது வழி தெரியாம இதில் போயிட்டோம்.
சரி, மேலே வரேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதான் முகத்திருக்கு. நீங்கள் எங்கே? நாங்கள் இங்கே லோக்கலாக தான்.
சரி, வர வர இல்லைங்களா?
ஆமாம்
பௌர்ணமினால வந்திருக்காங்க.
நைட் வந்து நைட் தங்கிக்கிறதுங்களா?
ஆமாம்.
என்ன ஒரு குரங்கும் காணோம்.
வரும்.
கிருத்து
ஆ சொல்லுங்க. அதாவது எடுக்க மாட்டேங்கிறாரு, யார் போனால் எடுத்தாலும். எல்லாம் நல்லா தான் இருக்காரு.
நாங்க அன்னைக்கு வரையும் ஒரு குஞ்சு இல்லை,
ம்
ஏ லாக் ஆகிட்டா என்ன தெரியல, பணமே கொடுக்க மாட்டேங்கிறாரு யாருக்கும்.
நாங்க மூணே பேரு.
ராணிக்கு என்ன கிளம்பிடுச்சா?
பார்த்து பார்த்துப்பா.
நல்லா கதை பேசிட்டே ஏறினா
ஆ சரிங்க.
எல்லாம் பாறை தான். இத்தனை கல்ல எங்க கண்டுபிடிச்ச?
இதுக்குள்ள ஒரு பூ பாருங்க அம்மா,
வேற ஒன்றும் விசேஷம் இல்லைங்க.
ஆ
இதுக்குள்ள ஒரு பூ. இதோ
நான் நான் நான்
அழகான பூ.
உங்க லைவ் இதுல.
எதுக்குடா லைவ்? இது கப்பக்கிழங்கு செடின்னு நினைக்கிறேன். கப்பக்கிழங்குல மூச்சே வாங்குது. அது பாரு முன்னாடி முன்னாடி ஓடிட்டு சக்கரவள்ளி கிழங்கு.
இது அப்பச்சி பின்னாடி போ. அப்பச்சி முன்னாடி விட்டு நீ பின்னாடி போ.